காட்டுமன்னார் கோவிலில் பிறந்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக தலை இருந்த ஐயா எல் இளைய பெருமாள் அவர்களது நூற்றாண்டு விழாவும் இந்த ஆண்டிலே வருகிற காரணத்தினாலே காட்டுமன்னார் கோவிலே அவருக்கென ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தொகுதி சார்ந்த கோரிக்கைகள் இருக்கின்றன பேரவைத் தலைவர் அவர்களே ஒடுக்கப்பட்ட சமூக மக்களின் ஒளி விளக்காக மட்டுமல்ல சார்ந்த அரசியலின் அடையாளமாகவும் விளங்கிய ஐயா இளைய பெருமாள் அவர்களை நூற்றாண்டை போற்றும் வகையில் விதி நூற்றி பத்தின் கீழ் அறிவிப்பு ஒன்றை மாமன்றத்தில் அறிவிப்பதை என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன் சமூக சீர்திருத்தத்தின் பெருமைமிகு தலைவர்களின் ஒருவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் தேச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் எம் சி ராஜா என் சிவராஜ் எல் சி குருசாமி சுவாமி சகஜானந்தர் ஆகியோர் வரிசையில் கம்பீரமாக நின்று போராடியவர்கள் ஒருவர் தான் பெரியவர் எல் இளைய பெருமாள் அவர்கள் நந்தனை மறித்த சிதம்பரம் மண்ணில் பிறந்து நாடு முழுவதும் பட்டியலின மக்களுக்காக அடைபட்டிருந்த உரிமை வாசலை திறந்தவர் இளைய பெருமாள் அவர்கள் பள்ளியில் படிக்கும் போது இரட்டைப்பானை முறையை பார்க்கிறார் பள்ளிக்குள் மறைந்திருந்து இரவு நேரத்தில் பானைகளை உடைக்கிறார் இளைய பெருமாள் அவர்கள் இப்படி அதன் தொடர்ச்சியாக உடைத்ததால் தான் முறை அந்த காலத்தில் அந்த வட்டாரத்தில் நீக்கப்பட்டது ராணுவ சேருகிறார் அங்கும் பாகுபாடு காட்டப்பட்டது உடனடியாக துணிச்சலோடு அதிகாரிக்கு புகார் செய்கிறார் அந்த பாகுபாடு களையப்படுகிறது ஓராண்டு காலத்திலேயே ராணுவத்தில் இருந்து விலகி மக்கள் பணியாற்ற வந்து வந்துவிடுகிறார் ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டம் தஞ்சை மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரையில் நடந்த மிகப்பெரிய சமூக போராட்டங்களை நடத்தியவர் பெரியவர் இளைய பெருமாள் அவர்கள் பட்டியலின மக்கள் மத்தியில் எழுச்சி ஏற்பட இவரது போராட்டங்கள் தான் காரணம் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட இளைய பெருமாள் அவர்களுக்கு சுதந்திர இந்திய நடந்த முதல் பொது தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு கடலூர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கிறது வெற்றியும் பெற்றார் அப்போது அவருக்கு வயது இருபத்தி ஏழு டெல்லி சென்ற இளையபெருமாள் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சந்திக்கிறார் இவ்வளவு இளம் வயதில் நாடாளுமன்ற உறுப்பினராகி வந்திருக்கிறீர்களே அந்த மக்களுக்காக இதுவரை என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார் தென்னார்காடு மாவட்டம் தஞ்சை மாவட்டங்களில் தான் நடத்திய மக்கள் போராட்டங்கள் தீண்டாமை எதிர்ப்பு போராட்டங்களை இவர் பட்டியல் போட்டு சொன்னதை கேட்டு அண்ணல் அவர்களே அவர்களை பாராட்டி பாராட்டியிருக்கிறார்கள் மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராகவும் அகில இந்திய தீண்டாமை ஒழிப்பு கமிட்டி தலைவராகவும் இருந்தவர் பெரியவர் இளைய அவர்கள் அவரது பெரும் சிறப்புகளில் மிக முக்கியமானது பட்டியலின பழங்குடி மக்களின் நேர்மைக்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அகில இந்திய ஆணையத்தின் தலைமை பொறுப்பை அவர் வகித்ததுதான் மூன்றாண்டு காலம் இந்தியா முழுமைக்கும் பயணம் செய்து சாதி கட்டமைப்பையும் தீண்டாமை கொடுமையும் ஆய்வு செய்தார்கள் அந்த அறிக்கையானது இந்திய சமூக அமைப்பின் சாதிய வேர்களை மறைக்காமல் துல்லியமாக வெளிப்படுத்தும் அறிக்கையாக அமைந்திருந்தது எனவே இந்த அறிக்கை வெளியே வருவதை தடுக்க சிலர் முயற்சித்தார்கள் அதனை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யும் என்று அவரது அறையிலே தாக்குதல் நடத்தினார்கள் அங்கிருந்து தப்பி வந்து அறிக்கையை தாக்கல் செய்தார் பெரியவர் இளையபெருமாள் அவர்கள் இப்படி நடக்கும் என்று தெரிந்து திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் இரா செழியன் அவர்களிடம் அறிக்கையின் பிரதியை கொடுத்து வைத்திருந்தார் இளையபெருமாள் அவர்கள் அதனால் தான் அந்த அறிக்கை அன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய முடிந்தது பிற்காலத்தில் கொண்டு வரப்பட்ட வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு அடித்தளமே பெரியவர் இளையபெருமாள் ஆணையத்தின் அறிக்கைதான் தமிழக தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒராம் ஆண்டு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்தார்கள் அதற்கு எதிராக சிலர் உச்சநீதிமன்றம் போனார்கள் அப்போது கழக அரசு தாக்கல் செய்த மனுவில் சமூக சீர்திருத்தத்துக்காக அமைக்கப்பட்ட இடைவெள கமிட்டி அறிக்கை அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று குறிப்பிட்டோம் அனைத்து சாதியினரும் ஆகலாம் என்ற சட்டம் செல்லும் என்பதற்கு ஆதாரமாக இளையவர்மால் ஆணைய அறிக்கையை உச்சநீதிமன்றத்தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியது தலைவர் கலைஞர் அவர்கள் பெரியவர் இளைவெருமாள் மீது மிகப்பெரிய மரியாதையை வைத்திருந்தார்கள் சிதம்பரத்தை சேர்ந்தவர் என்பதால் சம்பந்தி என்றுதான் அழைப்பார்கள் எனது பெரிய பத்மா அவர்களது ஊர் சிதம்பரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தேர்தலில் இந்திரா காந்தி அம்மையார் தலைவர் கலைஞர் பெரியவர் இளையபெருமாள் ஆகிய மூவரும் திறந்தவெளி ஊர்வலமாக சென்று வாக்கு கேட்டதை தமிழ்நாடு அறியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் அம்பேத்கர் அவர்கள் பெயரிலான தமிழ்நாடு அரசின் விருதை முதன் முதலாக பெரியவர் இளைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வழங்கினார்கள் இந்திய மனித உரிமை கட்சியின் சார்பில் சமூக நிதி மாநாட்டை அவர்கள் சென்னையில் நடத்திய போது அதனை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்ற முதலமைச்சர் தலைவர் அவர்களை தான் அழைத்திருந்தார்கள் சளிபெறாத சமூக தொண்டர் என்று இளைய பாராட்டி பாராட்டியிருக்கிறார் தலைவர் அவர்கள் இவர்கள் இருவருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்தவர்கள் அதே ஜூன் மாதம் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் தலைவர் கலைஞர் பிறந்தது ஜூன் மூணு இடை பெருமானவர்கள் பிறந்தது ஜூன் இருபத்தி ஆறு இது மிக மிக பொருத்தமானதாகும் அத்தகைய சமூக போராளியை போற்றுவதை திராவிட மாடல் அரசு தனது கடமையாக கருதுகிறது சமூக இழிவு களையப்பட வேண்டும் சாதிய வன்முறை ஒடுக்கப்பட வேண்டும் அனைத்து சமூகங்களின் ஒற்றுமை உருவாக்கப்பட வேண்டும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சட்டரீதியான அனைத்து வாய்ப்புகளும் வழங்கப்பட வேண்டும் சமத்துவ சுயமரியாதை சமூகம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துக்காக உழைத்த பெரியவர் இளையவரும் அவர்கள் தொண்டை சிறப்பிக்கும் வகையில் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நூற்றாண்டு நிறைவரங்கம் ஒன்று அமைக்கப்படும் என்பதை இந்த மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் தீண்டாமையை ஒழிக்க சாதி அமைப்பின் ஆணிவரை வெட்டியாக வேண்டும் அதற்கு சாதி அமைப்பின் பிடிப்பை உடைத்தாக வேண்டும் என்று பெரியவர் இளைவர்மாள் வழியில் சுயமரியாதை சமதர்மம் சமூகத்தை அமைப்போம் என்று கூறி அமைகிறேன்